தமிழக அரசின் ஆதரவுடன் டைட்டன் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் 3700 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயனடையும்படி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் மசஒரம்பு எனும் பழைய நீரோடையை புனரமைத்த சிறுதுளி அமைப்பு. நீர்நிலைகளை புனரமைத்தல், மழைநீர் சேகரித்தல், மரம் நடுதல், திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் போன்று சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் பணிகளை கோவை மட்டுமின்றி அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தி வரும் சிறுதுளி அமைப்பு கோவை மாவட்ட நிர்வாகம் மற்றும் டைட்டன் கம்பெனியுடன் இணைந்து கோவை தொண்டாமுத்தூர் மத்துவராயபுரம் பஞ்சாயத்து பகுதியில் உள்ள நொய்யல் ஆற்றின் முக்கிய கிளை நீரோடையான மசஒரம்பு நீரோடையை புனரமைத்துள்ளது. இதன் திறப்பு விழா நீரோடை பகுதியில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் டைட்டன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் சி.கே. வெங்கட்ராமன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு திட்டத்தை திறந்து வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக தமிழக சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையங்கள் துறையின் கூடுதல் தலைமை செயலாளர் மணிவாசகன், நீர்வளத்துறையின் கோவை மண்டல தலைமை பொறியாளர் முருகேசன், சிறுதுளியின் தலைவர் எஸ்.வி. பாலசுப்ரமணியம், நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வனிதா மோகன் கூறுகையில், மசஒரம்பு நீரோடை நொய்யல் ஆற்றின் 34 கிளை நீரோடைகளில் ஒன்றாகும். மொத்தம் 5.7 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த நீரோடையின் வழித்தடத்தில் 7 தடுப்பணைகள் உள்ளது. நீண்ட காலமாக தூர்வாரப்படாததால் வண்டல் மண் படிந்து அவற்றின் கொள்ளளவு கணிசமாக குறைந்தது. இதனை சிறுதுளி அமைப்பின் டைட்டன் கம்பெனியின் நிதி உதவியுடன் கடந்த ஜனவரி மாதத்தில் புனரமைக்கும் பணியை துவங்கியது. இந்த நீரோடையின் முழு நீளத்திலும் அடர்ந்த புதர்கள் அகற்றப்பட்டு நீரோடையை தூர்வாரி ஆழப்படுத்தப்பட்டு அகலப்படுத்தப்பட்டுள்ளது மற்றும் 7 தடுப்பணைகளையும் மறுசீரமைத்து வலுப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் 10 கோடி லிட்டர் நீர் சேமிப்பு திறன் உருவாக்கப்பட்டுள்ளது. வன விலங்குகளுக்கு நீர் ஆதாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் மனித விலங்கு மோதல்கள் மற்றும் வன விலங்குகளால் ஏற்படும் பயிர் சேதங்கள் கணிசமாக குறையும். 9 கிராமங்களில் உள்ள 3700 ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு இத்திட்டம் பயனுள்ளதாக அமையும் என்றார். மேலும் இந்த புனரமைப்பு பணியானது நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதை உறுதி செய்யும் மற்றும் 100 விவசாயிகள் பயனடைவர். இத்திட்டத்தின் மூலம் கோவை புறநகர் பகுதியின் நீர்பிடிப்பு பகுதிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற திட்டங்கள் சுற்றுச்சூழல் சமநிலையை பராமரிக்கவும் உதவி செய்கிறது. இந்நீரோடையில் கூடுதலாக 3 தடுப்பணைகள் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து மசவரம்புங்கிறது சிறுதுளியினோட 10 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலேயே இருக்கக்கூடிய ஒரு கனவு. நாங்கள் முதல் நண்டங்கரைன்னு ஒரு தடுப்பணை பண்ணோம். அப்போ வந்து அது ஒரு ஓடை, சின்ன ஓடை. அங்கே நாங்கள் பண்ணிட்டு இருந்தப்போ தான் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், நாங்கள் எல்லாமே எங்கள் நாலேஜ் எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய விவசாயி மக்கள்கிட்ட இருந்து தான். இங்கே ஒரு ஓடை இருக்குது, இங்கே ஒரு பள்ளம் இருக்குது, இங்கே ஒரு ஊத்து இருக்குன்னு அவங்க எங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து இந்த மசோரம்புங்கிறது ஒரு ஓடை, பெரிய ஓடை, நொய்யலுக்கு தண்ணி கொண்டு வரத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஓடை. அது நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் முதல்ல முன்னாடி வந்து பார்த்தப்போ ஃபுல்லாக புதரு, உள்ளே வர்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தது. எப்படியோ உள்ளே வந்து நாங்கள் ஒரு சர்வே பண்ணி ரெடியாக ப்ரப்போசல் வச்சுருந்தோம். பெர்மிஷன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. என்ன பண்ணுறது, மசஒரம்பு மசஒரம்பு மசஒரம்புன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஒரு ஜபம் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக எங்களுக்கு டைட்டன் வந்தாங்க, பெர்மிஷனும் கொடுத்தாங்க. மணிவாசன் சார் வந்து எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது எல்லாம் ஒன்றா அமைஞ்சது. அமைஞ்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நேரமாக இருந்திருக்கணும். ஏன்னா நாங்கள் இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துல நாங்கள் உள்ளே வர்றப்போ உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஃபுல்லாக புதர், உள்ளே வர்றதுக்கே கஷ்டமாக இருந்தது. க்ளீன் பண்ணுறதுக்கே எங்களுக்கு 10 நாள் ஆச்சு. 10 நாளில் க்ளீன் பண்ணி ஒரு தடம் போட்டு, ஏன்னா ஜேசிபி டிராக்டர்ஸு டிப்பர்ஸ் எல்லாம் உள்ளே வரணும்னா தடம் வேணும். அதையெல்லாம் ரெடி பண்ணி நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கிறப்போ எங்களுக்கு தண்ணி வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்புறம் எப்படி தண்ணி கொண்டு வர போகிறோம் அப்படின்னு உள்ளே வந்து பார்த்தப்போ இவ்வளோ தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. இவ்வளோ தடுப்பணை கட்டியிருக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கணும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு செயின் ஆஃப் செக் டேம்ஸ் கட்டியிருக்காங்க அந்த காலத்தில். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு சிதிலமடைஞ்ச நிலையில் இருந்தது. அது எல்லாம் எடுத்து இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இன்னொரு 30 வருஷத்துக்கு எந்த விதமான தண்ணி இது வந்தாலும் அது 30 வருஷத்துக்கு மேலேயே போகும். அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக கட்டியிருக்கோம்.